This video sponsored by Buymote. இந்த ஆப் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் இந்த ஆப்பில் ரொம்ப கம்மியான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்குது. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், யூஸ் பண்ணி பாருங்கள். ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு, ஐந்து பேர் முதன்மை செயலாளர்களாக நியமனம், தமிழக அரசு சர்ப்ரைஸ். இரண்டாயிரத்தி ஒன்றாம் பேட்ச் ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐந்து பேருக்கு முதன்மை செயலாளர் அந்தஸ்து அளவில் பதவி உயர்வு வழங்கி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. உமாநாத் ஐஏஎஸ் முதலமைச்சரின் முதன்மை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கிரிலோஷ் சுமார் ஐஏஎஸ் அலுவலக ஆளுநர் மாளிகையில் முதன்மைச் செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் ரெண்டாயிரத்தி ஒன்பது பேட்ச் ஐஏஎஸ் அதிகாரிகள் பத்தொன்பது பேருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. ஷில்பா பிரபாகரன் சதீஷ் சுற்றுலாத்துறை ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சதீஷ் சந்தூரி ஐஏஎஸ் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி கழக மேலாண் இயக்குனர். கிர்லோஷ்குமார் ஐஏஎஸ் தமிழக ஆளுநர் மாளிகை முதன்மை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். முதலமைச்சரின் செயலக உள்ள உமாநாத் ஐஏஎஸ் முதலமைச்சரின் முதன்மை செயலாளராக பதவி உயர்வு செய்யப்பெற்றுள்ளார். டி என் வெங்கடேஷ் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை முதன்மை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ராஜேந்திர ரத்னு ஐஏஎஸ் தேசிய பேரிடர் மேலாண்மை நிறுவனம் செயல் இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஆர் லால்வெனா ஐஏஎஸ் உணவு பாதுகாப்பு மற்றும் மருத்துவ நிர்வாக முதன்மை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். கிர்லேஷ் குமார் ஐஏஎஸ் தமிழக ஆளுநர் மாளிகை முதன்மை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கான பேட்சில் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் பதவி உயர்வு செய்யப்பட்டுள்ளது. ஐந்து பேர் முதன்மை செயலாளராகவும் பத்தொன்பது பேருக்கு பதவி உயர்வும் அளிக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன டாபிக் பார்க்கலான்றதை comment பட்டனில் சொல்லுங்கள். Thank you.